நம்ம வீட்டு அடுப்பறையில கட்டாயம் இடம்பெறும் உணவுப் பொருட்கள்ல ஒண்ணுதான் வெந்தயம். என்ன சமைச்சாலும் அதுல பெரும்பாலும் வெந்தயத்தோட பங்கும் கொஞ்சம் இருக்கும். எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்லாம் தெரியாமலேயே சேர்த்துட்டு இருப்போம். அதிகபட்சம் அது குளிர்ச்சியை தரும் அப்படின்னு பாட்டி வைத்தியம் போல அப்பப்போ அதை பயன்படுத்தி இருப்போம். எல்லாம் சரி, வெந்தயத்துல என்ன சத்துக்கள் இருக்கு, அதோட பல்வேறு மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெந்தயத்துல விட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ், இரும்பு இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம டயோஸ்ஜெனின் அப்படின்ற சேர்மமும் இருக்கு. அதனாலதான் வெந்தயத்தால இத்தனை பயன்கள் நமக்கு கிடைக்குது. வெந்தயத்தால பெண்களுக்கு பல வகைகள்ல நன்மைகள் ஏற்படுது. அவங்க மட்டும் இல்லாம பொதுவா எல்லாருக்குமே வெந்தயம் ரொம்பவே நன்மைகளை கொடுக்குது. அதுல அடங்கி இருக்கிற இருபத்தி ஆறு மருத்துவ நன்மைகள் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முக்கியமா பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலி என்ன அப்படின்னா மாதவிடாய். மாதவிடாய் காலங்கள்ல சில பெண்கள் அதிக உஷ்ணமா ஃபீல் பண்ணுவாங்க. கடுமையான வயிற்று வலியும் அவங்களுக்கு வந்து ஏற்படும். அது மாதிரியான நேரங்கள்ல வெந்தயத்தை சாப்பிடுறது கொஞ்சம் வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையும் குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிக்கிற காலகட்டத்துல, அதாவது நாற்பது வயதுள்ள பெண்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கும். அவங்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருக்கிறது மாதிரி உணர்வு வரும். அப்போ முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டா சூடு தணியறதோட அந்த பிரச்சனையும் தீர்ந்துடும். இந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். அப்படியான்னு நினைச்சு நீங்க ஒருவேளை அளவுக்கு அதிகமா சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பப்பை சுருக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால மருத்துவரின் ஆலோசனையோட இதை நீங்க எடுத்துக்கணும். இது தவிர சமையல்ல தினசரி நீங்க சேர்த்துக்கலாம் கொஞ்சமா. அடுத்ததா செரிமான பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வா அமையுது. ஜீரண கோளாறால அவதிப்படுறீங்களா? வெந்தயத்தை சாப்பிடுங்க. வெறும் வெந்தயத்தையோ இல்லைன்னா முளைக்கட்டிய வெந்தயத்தையோ நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட செரிமான பிரச்சனை நீங்கிறதோட வாயு தொல்லை இருந்தாலும் நீங்கிடும். இன்னமும் நான் சொல்றேன், அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் கூட நஞ்சுதான். அதனால அளவோட சாப்பிடுங்க, சரிங்களா? அடுத்ததா தலைமுடி வளர்ச்சி. எல்லாருக்குமே தலைமுடி மேல ஆசை இருக்கதான் செய்யும். தலைமுடி வளர்ச்சி வெந்தயத்தோட பங்கு இங்க முக்கியமா இருக்கு. அதுல உள்ள எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுறதுனால தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்புல வெந்தயமும் பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்ல, இது முடி உதிர்தலை தடுக்குது. அது எப்படிங்க தலைமுடி வளர்ச்சிக்கு வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு கேட்பீங்க. ஒன்னே ஒண்ணு, யூடியூப்ல பாதி வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி தான் இருக்கும். வெந்தயத்தை வந்து சேர்த்து தான் வந்துட்டு ஹேர் கிரௌத்துக்கு வந்து பண்ணிருப்பாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. சரி, அடுத்ததா வாசனை திரவியங்கள். வெந்தய எண்ணெயில இருந்து வாசனை திரவியங்கள் கூட தயாரிக்கிறாங்க. இது அதிக மணத்தையும் கிருமிகளை அழிக்கிற இயல்புடனும் இருப்பதனால வாசனை திரவியங்களோட தயாரிப்புல முக்கிய பங்கு வகிக்குதாங்க. அடுத்ததா சிறுநீர் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க வெந்தயத்தை உணவுல சேர்த்துக்கலாம். இது உடலை குளிர்விக்கிறதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை பெருக்கிவிடும். இதனால சிறுநீரக நோய்கள் வராம தடுக்கப்படுது.